அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழியை இது நாள் வரை இஸ்லாமிய சமூகம் ஆதாரபூர்வமானது என்று நம்பி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒருவர் இந்த நபிமொழி தவறானது என்ற விளக்கத்தை சொல்லி அதற்கு எதிரான பல்வேறு குழப்பங்களை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த நபிமொழி என்னவென்றால், சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ரமலானுடைய ஜக்காத் பொருட்களை பாதுகாப்பதற்காக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு மனிதன் அந்த உணவுப் பொருட்களை அவர்களுக்கு தெரியாமல் எடுத்துக் கொண்டிருக்கின்றான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அவனை கையும் களவுமாக பிடித்து விடுகின்றார்கள். அவன் எனக்கு தேவை இருக்கின்றது, எனக்கு குடும்பம் இருக்கிறது, நான் மிகவும் கஷ்டப்படுகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று கெஞ்சுகிறான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அவனை விட்டு விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் வரும்போது, நேற்றைய தினம் உங்களுடைய கைதி என்ன செய்தான் என்று நபி அவர்கள் அதை கேட்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், அவன் இவ்வாறு கெஞ்சினான், அவனை அவன் மீது இரக்கப்பட்டு நான் விட்டு விட்டேன் என்று சொல்கிறார்கள். இதே போன்று இரண்டாவது நாளும் நடக்கின்றது, மூன்றாவது நாளும் நடக்கின்றது. மூன்றாவது நாளில் அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே, உங்களிடத்தில் நான் ஒரு செய்தியை சொல்கின்றேன், ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கின்றேன். இரவில் உறங்குவதற்கு முன்னால் ஆயத்துல் குர்சியை நீங்கள் ஓதிவிட்டு உறங்கினால் அந்த இரவு முழுவதும் ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். அதிகாலை பொழுதை நீங்கள் அடையும் வரை ஷைத்தான் உங்களை நெருங்க மாட்டான். அல்லாவின் புறத்திலிருந்து ஒரு வானவரும் உங்களுக்கு உதவியாக இருப்பார் என்று அவன் கூறிவிட்டு சென்று விடுகிறான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவன் பொய்யன்தான், ஆனால் அவன் சொன்ன இந்த தகவல் உண்மையானது என்று கூறுகின்றார்கள். இந்த நபிமொழியின் அடிப்படையில் இரவில் ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு படுக்கக்கூடிய வழக்கம் நம்மில் அதிகமானோரிடத்தில் இருக்கின்றது. இன்றைக்கு இந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு மாற்றமானது என்று கூறி இதை சிலர் மறுக்கின்றார்கள். இதை மறுப்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் நியாயமானவையா, அதனுடைய உண்மையான விளக்கம் என்ன என்பதை இந்த காணொலியில் நாம் அறிந்து கொள்வோம். இதை மறுக்கக்கூடியவர்கள் மூன்று விதமான காரணத்தை சொல்கின்றார்கள்.
அவர்கள் கூறக்கூடிய முதலாவது காரணம், இந்த ஹதீஸ் அல் குரானுக்கு மாற்றமாக இருக்கின்றது. அல் குரானில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஷைத்தான்களை பற்றி சொல்லும்போது இன்னஹு யராக்கும் ஹுவ வ கபீலுஹு மின் ஹைத்து லா தரவுனஹும், நிச்சயமாக ஷைத்தானும் அவனுடைய கூட்டத்தாரும் நீங்கள் அவர்களை காணாத ரீதியில் உங்களை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறுகின்றான். நாம் அவர்களை பார்க்க முடியாது என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுவதாக இவர்கள் வாதிடுகின்றார்கள். எனவே ஷைத்தான் எப்படி அபு ஹுரைரா ரலியல்லாஹு கண்களுக்கு தெரிந்திருப்பான்? அதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் எப்படி அவனை பார்த்திருப்பார்கள்? இவனை பார்த்ததாக இந்த ஹதீஸ் வருகின்றது. ஆனால் அல் குரானில் ஷைத்தான்களை பார்க்க முடியாது என்று வருகின்றது. இந்த செய்தியில் இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தவன் ஷைத்தான் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். ஷைத்தானாக இருந்தால் அவனை பார்க்க முடியாதே, அல் குரான் பார்க்க முடியாது என்று சொல்கின்றதே என்ற வாதத்தை இவர்கள் வைக்கின்றார்கள். முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இவர்கள் கூறக்கூடிய வசனத்தில் ஷைத்தான்களை நீங்கள் பார்க்கவே முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்குமே சொல்லவில்லை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ் சொன்னான், லன் தரானி, என்னை நீங்கள் பார்க்கவே முடியாது என்று கூறினான். இது மாதிரியான ஒரு வார்த்தை, ஷைத்தான்களை நீங்கள் பார்க்கவே முடியாது, லன் தரவுஹும், அவர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது என்று இருக்கின்றதா என்றால் இல்லை. அங்கு இருக்கக்கூடிய வார்த்தை என்ன? நீங்கள் அவர்களை காணாத ரீதியில் அவர்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஷைத்தான்களை நீங்கள் பார்க்காமல் இருக்கின்றீர்கள், ஆனால் அவர்கள் உங்களை பார்க்கின்றார்கள் என்ற தகவல் தான் இங்கு இருக்கின்றது. பார்க்க முடியுமா முடியாதா என்ற எந்த விஷயமும் இங்கு இல்லை. சண்டை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு சாரார் ரெண்டு சாரார் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் இன்னொருவரை பார்க்காத ரீதியில் பார்த்து கொண்டிருப்பார். இவ்வாறு பார்க்கின்ற காரணத்தினால் இவர்கள் அவர்களை பார்க்க முடியாது என்று நாம் எடுத்துக்கொள்வோமா? எதிரிகள்ல ஒருவர் இன்னொருவரை அவருக்கு தெரியாமல் பார்க்கின்றார். இவர்கள் பார்க்காத ரீதியில் இன்னொரு சாரார் பார்க்கின்றார்கள். இவ்வாறு நாமே சொல்கின்றோம், நீ பார்க்கவில்லை, நான் உன்னை பார்க்கின்றேன், நம்மளே பேசுகின்றோம். இவ்வாறு சொல்கின்ற காரணத்தினால் நேருக்கு நேராக முயற்சி செய்தால் பார்க்க முடியாது என்று நாம் புரிந்து கொள்ள முடியுமா? அதே போன்றுதான் இந்த வசனத்திலும் ஒரு பேச்சுக்கு இவர்கள் கூறுவது போல் ஷைத்தான்களை நாம் பார்க்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த வசனத்தை புரிந்து கொண்டாலும் கூட இந்த நபிமொழியை நம்மால் மறுக்க முடியாது. காரணம், ஷைத்தான்களை அவர்களுக்குரிய இயல்பான தோற்றத்தில் தான் நாம் பார்க்க முடியும் முடியாது. நாம் பார்க்காமல் இருக்கின்றோம் ஷைத்தான்களை. அல்லாஹ் ஷைத்தான்களுக்கு என்று இயல்பான ஒரு தோற்றத்தை படைத்திருக்கிறான். அந்த தோற்றத்தில் நாம் யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் இந்த ஹதீஸ் மனித வடிவில் அவன் வரும்போது அதை அவனை பார்ப்பதை பற்றி பேசுகின்றது. விதி விலக்கல். வானவர்களை இயல்பாக நாம் யாரும் பார்க்க முடியாது. வானவர்களை நம்மால் பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித வடிவிலே வந்து மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார்கள். அப்போது சஹாபாக்கள் அனைவரும் அவர்களை பார்த்தார்கள். வானவர்களை பார்க்க முடியாது என்பது விதி. ஆனால் மிகவும் அரிதாக குறிப்பிட்ட ஒரே ஒரு நிகழ்வில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வடிவில் நம் சஹாபாக்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்து ஒரு நிகழ்வை நடத்தி காட்டினார் என்று நாம் நம்புகிறோம். இது முரண்பாடான்னு கேட்டால் முரண்பாடு கிடையாது. விதியையும் நம்ப வேண்டும், விதி விலக்கலை நம்ப வேண்டும். அவன்தான் உண்மையான மோமின். நான் விதியை நம்புவேன், விதி விலக்கலை நம்ப மாட்டேன், விதியை காரணம் காட்டி விதி விலக்கலை நான் நிராகரிப்பேன் என்பவர் அறிவாளியாக இருக்க முடியாது. மனிதர்கள் அனைவரும் விந்து துளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. அதே வேளையில் இதிலிருந்து விதிவிலக்கலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மண்ணினால் படைக்கப்பட்டார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விந்து இன்றி பெண்ணின் மூலம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் படைக்கப்பட்டார்கள் என்று அல் குர்ஆன் சொல்கின்றது. இந்த இது மாதிரியான நிறைய செய்திகளை நாம் எடுத்துக்காட்ட முடியும். விதியும் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஓரிரு விஷயங்கள் விதிவிலக்கலாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டையும் நாம் நம்ப வேண்டும். ஒன்றை வைத்து ஒன்றை மறுப்பது ஈமான் ஆகாது. அதே போன்றுதான் ஷைத்தான்களை அவர்களுக்குரிய தோற்றத்தில் நாம் யாரும் பார்க்க முடியாது. ஷைத்தான்களை நாம் யாரும் பார்ப்பதில்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த ஆயத்துல் குர்சியுடைய மகிமையை நமக்கு புரிய வைப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித வடிவில் ஷைத்தானை அனுப்பி இது போன்ற நிகழ்வை நடத்தி காட்டினான். இது அரிதாக அன்றைக்கு நடந்த ஒரு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆயத்துக்கும் இந்த செய்திக்கும் எந்த விதமான முரண்பாடும் இருக்காது. அவர்கள் இந்த செய்தியை நிராகரிப்பதற்கு இன்னொரு காரணத்தையும் குறிப்பிடுகின்றார்கள். ஷைத்தான்களுடைய உணவு எலும்பும் கால்நடைகளுடைய சாணமும் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜின்களுடைய உணவு என்று இதைத்தான் சொன்னார்கள். நாம் உண்ணக்கூடிய அரிசி, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் ஷைத்தான்களுடைய உணவு இல்லை என்று சொல்லி இந்த செய்தியில் மனிதர்கள் உண்ணக்கூடிய உணவுகளை ஷைத்தான் எடுத்துக்கொண்டதாக வருகின்றது. எனவே இந்த அடிப்படையிலும் இது தவறான செய்தி என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது சரியான வாதமா என்றால் இதுவும் பிழையான வாதம்.
ஷைத்தான்களுடைய உணவு எது என்பதை குர்ஆன் ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை வைத்துதான் முடிவு செய்ய வேண்டும். குர்ஆன் ஹதீஸில் ஒரு இடத்திலே கால்நடைகளுடைய சாணமும் எலும்புகளும் ஜின்களுடைய உணவு என்று சொல்லப்பட்டால் அதுவும் உண்மை. சில நேரங்களில் மனிதர்களுடைய உணவையும் அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டால் இதுவும் உண்மை. இரண்டுமே ஜின்களுடைய உணவாக இருக்கின்றது, ஷைத்தான்களுடைய உணவாக இருக்கிறது என்று புரிந்து கொள்வதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது? எதற்காக ஒரு செய்தியை வைத்து இன்னொரு செய்தியை நிராகரிக்க வேண்டும்? அப்படி பார்த்தால் இன்னும் ஏராளமான ஹதீசுகளை நாம் நிராகரிக்க நேரிடும். சஹி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உண்ணும் போது உங்களுடைய கையிலிருந்து உணவு கீழே தவறி விழுந்து விட்டால் அதில் மண், தூசி போன்ற பொருட்கள், அகற்ற முடிந்த பொருட்கள் ஒட்டி இருந்தால் அதை அகற்றிவிட்டு உண்டு விடுங்கள். அதை நீங்கள் ஷைத்தானுக்கு விட்டுவிட வேண்டாம். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போதும் ஷைத்தான் உங்களுடன் வருகின்றார்கள், உங்களுடன் இருக்கின்றார்கள், உங்களிடத்திலே வருகை தருகின்றார்கள். நீங்கள் உண்ணும் போதும் ஷைத்தான்கள் வருகின்றார்கள். நீங்கள் அந்த உணவை கீழே போட்டு விடுவீர்களா? அதற்கு பிறகு அந்த உணவை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். எனவே ஷைத்தானுக்கு அந்த உணவை நீங்கள் விட்டு விடாதீர்கள், அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டு விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரப்பூர்வமான நபிமொழி சஹி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப ஜின்களுக்கு உணவு எலும்பும் கால்நடைகளுடைய சாணமும் தான் என்று சொல்லி இந்த நபிமொழியை நிராகரிப்பாளர்களா? நிராகரித்தாலும் நிராகரிக்கலாம். ஆனால் இறை நம்பிக்கையாளர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இது முரண்பாடு அல்ல, அதுவும் உணவுதான், இதுவும் உணவுதான். ஷைத்தான்கள் என்பவர்களே மறைமுகமான அவர்களுடைய விஷயத்தில் எதற்கு தேவையில்லாத இந்த ஆராய்ச்சி? ஷைத்தான்களை நாத்திகர்கள் நம்ப மாட்டாங்க, நம்ம தான் நம்புவோம். ஷைத்தான்களுடைய உணவு எதுங்கிறதுல இவ்வளவு குழப்பமா? மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்பிவிட்டு செல்ல வேண்டியது தானே, அதுல தேவையில்லாத குழப்பம். அதே போன்று சஹி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் உறங்கச் செல்லும் போது ஷைத்தான்கள் வந்து சொல்வார்கள், நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றால் அப்போது ஷைத்தான்கள் சொல்வார்கள், லா மபீத்த லக்கும் வலா அஷா, உங்களுக்கு இரவு தங்கள் முடிய தங்கும் இடம் இல்லை, இன்னும் இரவு உணவும் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். நீங்கள் பிஸ்மில்லா என்று சொல்லாமல் உறங்கச் சென்றால் அப்போது உங்களுக்கு அதரக்துமுல் மபீத், நீங்கள் இரவு தங்குவதற்குரிய இடம் உங்களுக்கு கிடைத்து விட்டது என்று சைத்தான்கள் கூறுகின்றார்கள். அதே போன்றுதான் இரவு உணவு, நீங்கள் உண்ணும் போது பிஸ்மில்லா என்று சொல்லி உண்டால் ஷைத்தான்களுக்கு உணவு கிடைக்காது, ஷைத்தான்கள் அவர்களுக்குள் பேசிக் கொள்வார்களாம். லா அஷா, உங்களுக்கு இரவு உணவு கிடைக்காமல் போய்விட்டது, அவன் பிஸ்மில்லா கூறிவிட்டான். நீங்கள் பிஸ்மில்லா கூறாமல் இருந்தால் ஷைத்தான்கள் பேசிக்கொள்வார்கள், உங்களுக்கு இரவு உணவு கிடைத்து விட்டது என்று பேசிக்கொள்வார்கள். இப்ப நாம் உண்ணக்கூடிய உணவை தானே இங்க ஷைத்தான்கள் உண்ணுகிறார்கள். பிஸ்மில்லா சொல்லப்படாமல் நாம் உண்டால் அந்த உணவை ஷைத்தான்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று இப்படியும் ஒரு நபிமொழி சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப இதை மறுக்க முடியுமா? எலும்பும் கால்நடைகளுடைய சாணமும் தான் ஜின்களுடைய உணவு என்று சொல்லி இதை மறுக்க முடியுமா? அறிவாளி இப்படி மறுப்பானா? அதுவும் உண்மை, இதுவும் உண்மை, இரண்டையும் ஏற்றுக்கொள்வதில் என்ன பிரச்சனை? இன்னொரு ஹதீஸும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் சஹாபாக்களும் ஒன்றாக குழுமி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு சிறுமி தள்ளிவிடப்பட்டவளைப் போல் வேகமாக வந்து பிஸ்மில்லா சொல்லாமல் அந்த உணவை எடுக்க முயற்சிக்கிறார். நபி அவர்கள் அவளுடைய கையை பிடிக்கிறார்கள். அதே போன்று ஒரு கிராமவாசியும் தள்ளிவிடப்பட்டவரை போல வேகமாக வந்து அந்த உணவை எடுக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவருடைய கையையும் பிடித்து அவர்களை சாப்பிட விடாமல் நிறுத்துகின்றார்கள். அப்போது ஒரு செய்தியை சொன்னார்கள், ஷைத்தான் பிஸ்மில்லா சொல்லப்படாத உணவை எடுத்துக்கொள்கிறான். இந்த சிறுமியின் மூலமாக, இந்த கிராமவாசியின் மூலமாக அவன் இந்த உணவை எடுத்துக்கொள்ள நினைத்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இது போன்ற ஹதீஸ்கள் எல்லாம் உறுதிப்படுத்துகிறது, நாம் உண்ணக்கூடிய உணவுகளையும் ஷைத்தான்கள் உண்ணுகிறார்கள் என்று உறுதியான ஹதீஸ்கள் அறிவிக்கின்றன. எனவே இவர்கள் வைக்கக்கூடிய இந்த வாதமும் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் எதிரானது, மனோ இச்சை அடிப்படையில் அமைந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, நாமெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் ஒரு கேள்வியை இவர்கள் கேட்கின்றார்கள். ஆயத்துல் குர்சியை இன்றைக்கு நடைமுறையில் நாம் ஓதிவிட்டு உறங்கினாலும் ஷைத்தான்கள் நம்மிடத்துல வந்து குழப்பம் செய்கிறார்கள். ஆக நடைமுறைப்படி இது சாத்தியமில்லை, நடைமுறைக்கு ஒத்து வரவில்லை, நடைமுறைக்கும் மாற்றமாக இருக்கிறது. எனவே இந்த செய்தி உண்மையானது இல்லை என்ற காரணத்தை இவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளக்கூடியவர், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்லை உரிய முறையில் மதிக்கக்கூடியவர்கள் இது போன்ற வாதத்தை வைப்பார்களா? இது இதே அடிப்படையில் மார்க்கத்தில் எத்தனையோ விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினால், ஓதி ஊதினால் காய்ச்சல் குணமாகும், விஷக்கடிப்பட்டவருக்கு அந்த விஷக்கடி குணமாகும். சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் இது போன்ற அத்தியாயங்கள் எல்லாம் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு நிவாரணியாக இருக்கின்றது என்று ஏராளமான ஹதீஸ்கள் இருக்கிறது. இந்த ஹதீஸ்களில் எல்லாம் இவர்கள் குதர்க்கம் செய்தது போல் குதர்க்கம் செய்தால் இதையும் மறுக்க வேண்டும். ஒரு மனிதர், நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி விஷக்கடிக்கு நிவாரணம் தேடி பார்த்தேன், ஆனால் எனக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை, நடைமுறைக்கு இந்த செய்தி ஒத்து வரவில்லை, எனவே இது பொய் என்று மறுத்தால் அவரை முஸ்லிம் என்று சொல்வோமா அல்லது ஈமான் இல்லாதவர் என்று சொல்வோமா?
சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸ் இந்த செய்திகளையும் இவ்வாறு இவர் மறுத்தால் இவரை அறிவாளி, இவர் அறிவுபூர்வமாக பேசுகிறார், நடைமுறைக்கு ஒத்து வரக்கூடிய செய்தி எது, ஒத்து வராத செய்தி என்று அழகாக பேசுகிறார் என்று சொல்லுவோமா? இவரிடத்திலே ஈமான் இல்லை. அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு ஓதினால் நிச்சயமா அதனுடைய பலன் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி யாருக்கு கிடைக்குமோ அவர்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த செய்தியில் எந்த கோளாறும் இல்லை என்று நாம் அதை புரிந்து கொள்வோமா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதே அடிப்படையில் ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். உங்களுடைய உடலில் வலி ஏற்பட்டால், பாதிப்பு ஏற்பட்டால், சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்று கூறுங்கள், அந்த வலி சரியாகிவிடும். உடலில் நமக்கு நோவினை ஏற்பட்டால் அந்த இடத்திலே கை வைத்து பிஸ்மில்லா என்று மூணு தடவை சொல்லி இந்த வார்த்தையை நாம் கூற வேண்டும். அல்லாஹ்வை கொண்டும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை கொண்டும் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வலியில் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இவ்வாறு ஒரு மனிதர் சொல்லிவிட்டு எனக்கு வலி நீங்கவில்லை, எனவே இந்த செய்தி நடைமுறைக்கு ஒத்து வரவில்லை, இதை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஏற்புடையதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இன்னொரு செய்தியை சொன்னார்கள். ஒரு இடத்திலே நீங்கள் தங்கும்போது பிஸ்மில்லாஹி அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக், அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான வார்த்தைகளை கொண்டு அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுங்கள், உங்களுக்கு எந்த விஷப்பிராணியும் தாக்காது, எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்ப இந்த செய்தியையும் ஒரு மனிதர், நான் ஒரு இடத்தில் தங்கினேன், இவ்வாறு கூறிவிட்டுத்தான் தங்கினேன், ஆனாலும் என்னை பாம்பு கடித்து விட்டது, தேள் கடித்து விட்டது, இந்த செய்தி நடைமுறைக்கு ஒத்து வரவில்லை, பொய்யான செய்தி என்று நிராகரித்தால் அவருடைய வாதம் ஏற்புடையதா? எனவே இறை நம்பிக்கையாளர்கள் நாம் சிந்திக்க வேண்டும். இது போன்ற இந்த குழப்பவாதிகள் ஏராளமான செய்திகளை மறுத்து கொண்டே இருப்பார்கள். மறுப்பதுதான் இவர்களுக்கு வேலை. பல்வேறு செய்திகளை மறுத்திருக்கின்றார்கள். இன்னும் புதிது புதிதாக பல்வேறு செய்திகளை வைத்திருக்கின்றார்கள், அதையும் மறுத்து கொண்டிருப்பார்கள். நாம் இது போன்ற நபர்களிடமிருந்து எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இமாம்கள் நல்லோர்கள் தியாகம் செய்து பாதுகாத்து கொடுத்த ஆதாரபூர்வமான உண்மையான உறுதியான இந்த நபி மொழிகளை சந்தேகம் கொள்ளாமல் அதை நம்பி செயல்படுத்தி அதனுடைய பலனை அடையக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.